Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேர் அறிவாளி குருவி. ஒரு ஊரில் ரொம்பவே அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் இப்போது ரெண்டு குடும்பத்தை பற்றின கதையை பற்றி பார்க்கலாம். மொதல் குடும்பம் இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியூர்லேருந்து புதுசாக இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அப்போது அந்த வீட்டில் உள்ளவர் அந்த மனைவி கிட்ட கேட்டுட்ருக்காங்க, என்னம்மா இந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்கா? கொஞ்சம் புதுசாக இருக்கும், இங்கே உள்ளவங்களாம் நல்லா பழகுறாங்களா என்னன்னு அப்படி கேட்டுட்ருக்கிறாரு. அதுக்கு அந்த அம்மாவோ, அதெல்லாம் பரவாயில்லைங்க, இங்கே ஒரு பக்கத்து வீட்டுக்காரவங்க இருக்காங்க, ரொம்பவே நல்லா பழகுறாங்க, நல்லா பாசமாக தான் இருக்காங்க, இந்த ஊர்க்காரவங்களை பார்த்தா நல்லவங்களாக தான் தெரியுது அப்படின்னு அந்த அம்மாவும் சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கு அவரோ, சரிம்மா அப்படின்னா சரி, ஒன்றும் கவலைப்படாத, ஏதாச்சும்னாலும் கூப்பிடு, எனக்கும் நான் கொஞ்சம் எனக்கும் வேலை பிஸியாக இருக்கனால அவ்வளோவா உனக்கு எதுவுமே இந்த ஊரை பற்றி சொல்லிக் கொடுக்க முடியல, நீ உனக்கு தேவையானதெல்லாம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோமா அப்படின்னு அவரும் சொல்லிகிட்ருக்கிறாரு. அதுக்கு அந்த அம்மாவும், ஆமாங்க நல்லாவே பழகுறாங்க, எனக்கு ஒன்றும் பயமும் இல்லை, இந்த ஊரை பற்றி நல்லா இருக்காங்க, எல்லாருமே நல்லவங்களா தெரியுறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அந்த ஊரில் உள்ளவங்கள பற்றி பேசிகிட்ருக்காங்க. அப்புறம் அவரோ, சரிம்மா எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நானும் கிளம்பணும் இல்லையா, பையனை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுரு அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. பையனோ, இல்லைப்பா எனக்கும் இங்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அம்மா பக்கத்து வீடு சொன்னாங்க இல்லையா, அந்த வீட்டில் உள்ள பையன்தான் எனக்கு ஃப்ரெண்டு, நல்லா பழகுறான்ப்பா அப்படின்னு அந்த பையனும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிகிட்ருக்கான். சரிப்பா எல்லோரும் நல்லா பழகிக்கோங்க, ஏதாச்சும் வேணும்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலைக்கு கிளம்புறாரு. வேலைக்கு போகும்போது சரிம்மா பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் அதே ஊரில் வாழ்ந்துட்டுருக்காங்க இல்லையா அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க, அவர் பேசிகிட்ருக்கிறாரு, என்னம்மா பக்கத்தில் ஒருத்தவங்க புதுசாக குடி வந்திருக்காங்கன்னு சொன்னியே, நல்லா பழகுறாங்களா? அவங்க வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க போல இருக்கே, அவங்களுக்கு என்ன பாஷையெல்லாம் புரியுதா, நல்லா பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மாவோ, அதெல்லாம் நல்லாவே தமிழ் பேசுகிறாங்க, அவங்களுக்கு நல்லா புரியுது, அவங்க ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் தமிழ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த அம்மா. அதுக்கு அவர், சரிம்மா நீயும் நல்லா பழகிக்கோ, பாவம் வேறு மாநிலத்துலேருந்து வந்திருக்காங்க, நம்ம தான் அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனைவியோ, இல்லைங்க நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், வேறு மாநிலத்திலேருந்து வந்தால் என்ன, எங்கேருந்து வந்தால் என்ன, நம்ம பக்கத்தில் குடி வந்தாங்கன்னா யாராக இருந்தாலும் அனுசரித்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அதானங்க நம்ம ஊரோட கடமை அப்படின்னு அந்த அம்மா சொல்லிகிட்ருக்காங்க. உடனே அவர், சரிம்மா எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, என்ன வேணும் எந்திரிக்கலையா, லீவ் நாள்னா போதும் தூங்கிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இப்படியே நேரத்தை ஓட்டுறான், சரி நீங்களும் சீக்கிரம் எந்திரிச்சு சாப்பிட்டு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா, ஆமாங்க எனக்கு கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது வேறு, சரி அவன் தூங்கட்டும், அவனுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நான் வெளியில் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்கார பெண்மணியை கூட்டிகிட்டு அந்த அம்மா கிளம்புறாங்க. என்னங்க இந்த ஊரெல்லாம் பிடிச்சிருக்குதா, அப்புறம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், நகையெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் நிறைய நகை உபயோகிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க, பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க.
இவங்க பேசிகிட்டு இருக்கிற அதே நேரத்தில் ஒரு திருடன் பின்னாடி நின்று இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்ருக்கான். ஓஹோ, இவங்க வீட்டில் நிறைய நகை இருக்குது போல இருக்கே, அப்போ நம்ம அதை பார்த்து எடுத்துடணும், இன்றைக்கி எடுத்துடணும் அப்படின்னா அவன் ஒரு பக்கம் பிளான் போட்டுட்ருக்கான். அப்புறம் அந்த புதுசாக வந்திருக்கிற அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன், என் வீட்டுக்காரர் கூட சொல்லிட்டு தான் இருந்தாங்க, இந்த ஊரில் உள்ளவங்க எல்லோரும் நல்லவங்க, எங்கே இருந்தாவது யாராவது வந்து ஏதாவது எடுத்தால் என்ன பண்ண முடியும், இருந்தாலும் நான் பத்திரமா இருந்துக்கிறேன், சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் போயிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் அந்த புதுசாக வந்தவங்க அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க நகையெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்க சொன்னாங்க, ஏன்னா யாராச்சும் இங்கேருந்து வெளியிலேருந்து வந்து ஏதாவது எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால ஒன்றும் இல்லை, நீ தைரியமாக இரு, யாரும் இங்கேருந்தெல்லாம் இருக்க மாட்டாங்க, இந்த ஊர்க்காரவங்க யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, எங்கேருந்தாவது வெளியிலேருந்து யாராவது வந்து எடுத்தால் தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்பாவும் பையனும் சாப்பிட்டுட்டு நல்லா டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மறுநாள் காலையில் ஆகிடுது. அந்த அம்மா வந்து, என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிங்கன்னு ஒரு மாதிரி பதட்டமாக பேசுகிறாங்க. பதட்டத்தை பார்த்தோன்னே அவர், என்னம்மா ஏன் இவ்வளோ பதட்டமாக பேசுகிற என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏங்க நான் பயந்த மாதிரியே நகை திருடு போச்சுங்க அப்படின்னு பயத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்கிற, நகை எப்படி திருட்டு போகும் அப்படின்றாரு. உடனே அந்த அம்மா, ஆமாங்க நான் பத்திரமா தான் வச்சேன், எப்படி திருடு போச்சுன்னே எனக்கு தெரியலங்க, இந்த ஊர்க்காரவங்கெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க, யாரோ எங்கே இருந்தோ பார்த்து எதுவும் எடுத்துட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும், சரி சரி பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, கிடச்சிரும் கண்டிப்பாக, நான் உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன், நான் வேலைக்கு போவேன்ல, அப்போ போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன், நீ எல்லாம் ஒன்றும் போலீஸ் ஸ்டேஷன் வர வேண்டாம், நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படாமல் மனைவியை அமைதியாக இருக்க சொல்கிறாரு. உடனே அவர் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கிளம்பிட்டு போகிற வழியில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு போல இருக்கு. அப்புறம் பார்த்தா போலீஸ்காரர் வந்துடுறாரு அவங்க வீட்டுக்கு. போலீஸ்கார் வந்து, என்னம்மா நகையெல்லாம் பத்திரமா வச்சுக்க மாட்டீங்களா, சரி எங்கே வச்சிங்க என்ன அப்படின்னு விசாரிச்சுட்ருக்கிறார். அதுக்கு அந்த அம்மாவோ, இல்லைங்க நான் எப்போதும் வழக்கமாக வைக்கிற இடத்துல தான் வச்சேன், எப்படி திருடு போச்சுன்னே தெரியலங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ்காரர், சரி நான் நல்லா விசாரிக்கிறேன், இந்த ஊர்க்காரங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, யாரோ வெளியிலேருந்து ஏதோ புதுசாக ஒருத்தவன் வந்து திருடுற மாதிரி கேள்விப்பட்டுட்ருக்கேன், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா, எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டு சேர்த்த நகைங்க அப்படின்னு ஒரு மாதிரி பயத்தோடு சொல்லிகிட்ருக்காங்க. போலீஸ்காரர், சரி கவலைப்படாதீங்கம்மா, எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசாரணையை ஆரம்பிக்கிறேன் இப்போவே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா, கண்டுபிடிச்சிருங்க சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு பயத்தோடையே சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் அதே நேரத்தில் அந்த திருடன் காலையில் விடிய காலையிலேயே எந்திரிச்சு அந்த அம்மாவோட நகையெல்லாம் எடுத்து ஒரு புதருக்குள்ளே மறைச்சி வைக்கிறான். அப்போ அந்த ஊர்லேயே ஒரு மரத்து மேலே ஒரு குருவி வாழ்ந்துட்டுருக்கு. அது அந்த திருடன் எடுத்து வைக்கிறத அது பார்த்துட்ருக்கு. பார்த்துருச்சு, ஓஹோ இது இந்த புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட பை மாதிரி தெரியுதே, இவன் தான் எடுத்து வச்சுட்டானா, சரி இன்னைக்கு கண்டிப்பாக இவனை போட்டு கொடுத்துடணும், போலீஸ்கார்ட்டையாவது அந்த அம்மாட்டையாவது சொல்லிடணும் அப்படின்னு அந்த குருவி தனக்கு தானே பேசிகிட்டு இருக்குது. ஏன்னா அந்த குருவி ரொம்ப புத்திசாலியான குருவி, எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கும். அப்புறம் போலீஸ்கார அவங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிவிட்டு, பயப்படாதீங்கம்மா நான் எப்படியும் கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து சொல்லிகிட்ருக்கிறாரு. அப்போது அந்த நேரத்தில் அந்த குருவி தனியாக பேசிகிட்ருக்குது. இந்த திருடனை எப்படியாவது போலீஸ்கிட்ட சொல்லிடணும்னு சொல்லிட்டு பறந்து வந்து அவர்கிட்ட, ஐயா நான் ஒரு திருடனை பார்த்தேன், இந்த புதுசாக குடி வந்தாங்கல்ல அவங்களோட பை மாதிரி தெரிஞ்சிச்சு, அவன் தான் எடுத்துகிட்டு வந்து இந்த புதருக்குள்ளே ஒளிச்சான், நான் பார்த்தேன், காலையிலேயே அவன் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான், நீங்கள் அவனை இந்த இடத்துல தேடி பாருங்கள், அவனையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த குருவி சொல்லிகிட்ருக்கு. முதல்ல இந்த நகையை எடுங்க, இந்த புதருக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு அந்த குருவி அவர்கிட்ட சொல்லிவிட்டு, சீக்கிரம் வாங்க வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வேகமாக அந்த போலீஸ்காரை அழைச்சிட்டு போகுது. அவரும் நிஜமாவா சொல்கிற, என்ன அப்படியா அப்படின்ட்டு ஆர்வமாகவும் கேட்குறாரு, பதட்டமாகவும் இருக்கு அவருக்கு, உண்மையாகவும் நம்ப முடியல அவருக்கு. சரின்னு எடுத்து பார்த்தா அந்த புதருக்குள்ளே அந்த பை இருக்குது. ஆமாம் நீ சொன்ன மாதிரி இதில் பை இருக்குது, ஐயோ நீ ரொம்பவே அறிவாளியான குருவி தான், உனக்கு எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல உன்கிட்ட. உன்ன மாதிரி ஒரு குருவி இருந்தால் ஊருக்குள்ளே எந்த பயமும் இருக்காது, எந்த திருடும் போகாது, நீ உண்மையிலே ரொம்ப அறிவாளியான குருவி தான். சரி நான் இப்போவே அந்த புதுசாக குடி வந்திருக்காங்கல்ல அவங்க கிட்ட போய் இந்த பையை கொடுத்துட்டு வந்துடுறேன், உன்னை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன் குருவியே அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்லிட்டு அந்த பையை எடுத்துக்கிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு போகிறாரு. ஏன்னா உடனே கொடுக்கணும்ல. அப்போது அந்த அம்மா ரொம்ப சோகமாக உட்காந்துட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட போய், அம்மா உங்கள் பை கிடச்சிருச்சு, உங்கள் நகையெல்லாம் இதில் தானே இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாருங்கள் உடனே கிடச்சிருச்சு, எப்பயுமே கஷ்டப்பட்டது சேர்த்து எல்லாமே வீண் போகாதும்மா, கிடச்சிருச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு போலீஸ்கார். அதை பார்த்தோன்னே அந்த அம்மாவுக்கு உண்மையிலேயே நம்பவே முடியல. என்னடா ஒரே நாளில் கிடச்சிருச்சு, ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது கிடைக்குன்ற நம்பிக்கையே எனக்கு போயிடுச்சு, நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது, என் வீட்டுக்கார்ட்ட உடனே சொல்கிறேன். உடனே அதுக்கு அந்த போலீஸ்காரர், நன்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம்மா, இந்த ஊருக்கு வெளியிலேயே ஒரு மரத்தில் ஒரு குருவி இருக்கு இல்லையா, அந்த குருவி தான் அதை கண்டுபிடிச்சி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் வராரு சாயந்தரமாக. இந்த அம்மா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குருவி தான் இந்த நகையை கண்டுபிடிச்சி கொடுத்துச்சாங்க, போலீஸ்கார் வந்து சொல்லிட்டு இதை கொடுத்தாருங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த மாதிரி இந்த ஊரில் இந்த குருவி கூட ரொம்ப நல்லது செய்யுதுங்க, ஏதோ வெளியிலேருந்து தான் ஏதோ திருடன் வந்து திருடிட்டான் போல இருக்குது, நான் கூட கொஞ்சம் கவனம் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு, ஆமாம்மா நானுமே கொஞ்சம் பயந்துட்டேன், என்னடா அது ஊருக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே இந்த மாதிரி திருட்டு நடக்குதே அப்படின்னு ஒரு வித பயமே வந்துருச்சு, கொஞ்சம் நம்பிக்கை கூட இல்லாமல் போயிடுச்சு. பரவாயில்ல, இந்த ஊர் மக்களும் இந்த ஊரில் உள்ள விலங்கு கூட எவ்வளோ நல்லது செய்து பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க வெளியில் போய் அந்த குருவியை பார்த்துட்டு நன்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூப்பிட்டு வராங்க. அப்புறம் அந்த அம்மா, இங்கே பாருங்கங்க, இதுதான் அந்த குருவி, நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், ஆனால் இந்த குருவி இவ்வளோ பெரிய நல்லது செய்யணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இந்த குருவிக்கு ரொம்ப நன்றி, உன்னை மாதிரி ஒரு குருவி நாங்கள் பார்த்ததே இல்லை, நீ உனக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது, உனக்கு என்ன வேணாலும் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வா, உனக்கு வேணுங்கிறத நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக அந்த குருவிக்கிட்ட பேசுகிறாங்க. அந்த குருவி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் என்ன மரத்து மேலே உட்காந்து அவன் செஞ்சதை பார்த்துக்கிட்டு இருந்தேன், பார்த்ததை சொன்னேன், அவ்வளோதாங்க, இதுக்கு எதுக்கு நன்றி அப்படின்ட்டு அந்த குருவி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசிகிட்ருக்கு. இதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா உழைச்ச காசு என்றைக்கும் வீணாக போகாது. அவங்களுக்கு பணம் கிடச்ச நகை கிடச்ச சந்தோஷம் தாங்க முடியல. அந்த குருவி ரொம்ப நேர்மையான குருவி, ரொம்ப அறிவாளியான குருவி. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.